வணக்கம். கோச்சிங் இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்க மனசுல என்ன வருது? நிறைய பேருக்கு இது ஏதோ ரொம்ப பெரிய காம்ப்ளெக்ஸான விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில அப்படி இல்ல. இன்னைக்கு நாம இந்த கோச்சிங் கான்செப்டை உடைச்சு ரொம்ப சிம்பிளா நீங்க உடனே பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளே புக்கா மாத்த போறோம்.
சரி, இந்த பிளே புக்ல என்னென்ன இருக்குன்னு ஒரு சின்ன ப்ரிவியூ பாத்திரலாம். முதல்ல ஒரு கோச்சோட உண்மையான வேலை என்ன, அப்புறம் உங்க டீமுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் எப்படி போடுறது, தினமும் டீமை எப்படி எங்கேஜ்டா வச்சுக்கிறது, சில சமயம் வர்ற கஷ்டமான முடிவுகளை எப்படி எடுக்கிறது, கடைசியா இது எல்லாத்தையும் மறக்காம ஞாபகம் வச்சுக்க ஒரு சூப்பரான மெமரி ஹேக்.
ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு பாஸ்க்கும் கோச்சுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு பாஸ் அப்படிங்கிறவர் ஒரு இன்ஜின் மாதிரி. அவரே முன்னாடி நின்னு எல்லாத்தையும் இழுத்துட்டு போவாரு, ஆர்டர்ஸ் கொடுப்பாரு. ஆனா ஒரு கோச் அவர் ஒரு காம்பஸ் மாதிரி. அவர் வழியை மட்டும்தான் காட்டுவாரு, டீம் எங்க போகணுங்கிற பெரிய பிக்சரை புரிய வைப்பார். அப்போ ஒரு கோச்சா உங்க உண்மையான வேலை என்ன தெரியுமா? நீங்க இன்ஜினியரா இருக்கக்கூடாது, காம்பஸா இருக்கணும். அதாவது நீங்க முன்னாடி நின்னு எல்லா வேலையும் செய்ய தேவையில்லை. அதுக்கு பதிலா உங்க டீம் அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு நீங்க வழிகாட்டினா போதும். இதுதான் கோச்சிங்கோட முக்கியமான ஐடியா.
சரி, இப்போ இந்த பிளேபுக்கோட முதல் பகுதிக்குள்ள போலாம். உங்க டீமுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை எப்படி அமைக்கிறது?
முதல் உத்தி, இலக்குகளுக்கு முன்னாடி பிணைப்பு. அதாவது டார்கெட், ப்ரொடக்டிவிட்டின்னு போறதுக்கு முன்னாடி உங்க டீம்குள்ள ஒரு நல்ல கனெக்ஷன், ஒரு பிணைப்பை உருவாக்கணும். இந்த ஃபார்முலாவை பாருங்க, ரொம்ப சிம்பிள். முதல்ல இணைப்பு, அந்த இணைப்புல இருந்து உந்துதல் வரும். அந்த உந்துதல் இருந்தா செயல்திறன் தானா அதிகமாகும். இந்த ஐடியாவை புரிஞ்சிக்க இந்த உதாரணம் ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு ரோப் கோர்ஸ் விளையாட்டுல அந்த கயிறு தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைங்கிற கயிறு இல்லைன்னா டீம்ல ஒருத்தரால கூட மேல ஏற முடியாது, இல்லையா? வேலையிலையும் அதேதான். ரெண்டாவது உத்தி, நம்பிக்கை தான் உங்க டீமுக்கு ஆக்சிஜன் மாதிரி. நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் டீம்ல இருக்கிறவங்க மனசு விட்டு பேசுவாங்க, வெளிப்படையா இருப்பாங்க. அந்த வெளிப்படைத்தன்மை இருந்தா டீமோட வளர்ச்சி நிச்சயம். சுருக்கமா சொல்லணும்னா டிஓஜி, அதாவது ட்ரஸ்ட், ஓப்பன்னஸ் அண்ட் growth, இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. அடுத்து டீம்ல இருக்கிறவங்கள தினமும் எப்படி எங்கேஜ்டா மோட்டிவேஷனோட வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
மோட்டிவேஷன்னா ஏதோ பெரிய ஸ்பீச் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. அது தினமும் நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து தான் ஆரம்பிக்குது. காலையில ஒரு புன்னகை, ஒரு சின்ன ஸ்ட்ரெச், இல்ல ஒரு சின்ன வேலையை முடிச்சு ஒரு குட்டி வெற்றி. இந்த மாதிரி மூணு சின்ன விஷயம் போதும், அன்னைக்கு முழுக்க எனர்ஜி கொடுக்கற பெரிய எரிபொருளா அது மாறிடும். இப்போ பார்க்க போறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். சில நேரங்கள்ல பெரிய பெரிய டிகிரியை விட நம்மளோட பீப்புள் ஸ்கில்ஸ் தான் ஒரு டீமை நல்லா வழி நடத்த உதவும். உங்ககிட்ட இருக்கிற எனர்ஜியும் மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற பச்சாதாபமும் ஒன்னு சேரும்போது டீமோட ஈடுபாடு எங்கேயோ போயிடும்.
இந்த சார்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா புரியும். ஒரு பக்கம் பெரிய படிப்பு இல்லைனாலும் எல்லாரையும் ஈர்க்கிற மாதிரி பேசுற ஒரு தலைவர், இன்னொரு பக்கம் எமோஷனே இல்லாத ஒரு எம்பிஏ படிச்ச மேனேஜர். யாரு டீமை நல்லா என்கேஜ் பண்ணுவான்? கண்டிப்பா அந்த கவர்ந்திழுக்கும் தலைவர் தான். ஏன்னா அங்க எனர்ஜியும் பச்சாதாபமும் வேலை செய்யுது.
இது வரைக்கும் நல்ல விஷயங்களா பார்த்தோம். ஆனா கோச்சிங்ல சில சமயம் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகளும் வரும் இல்லையா? சரியா பெர்ஃபார்ம் பண்ணாதவங்கள, ஈகோ இருக்கிறவங்கள எப்படி ஹேண்டில் பண்றது? வாங்க பார்க்கலாம். இது ஒரு கோல்டன் ரூல். ஒருத்தரோட வேலையில தப்பு இருந்தா அவங்க செஞ்ச வேலைய மட்டும் விமர்சனம் பண்ணுங்க. அவங்களையோ அவங்களோட திறமையையோ கேள்வி கேட்காதீங்க. ஒரு ஃபுட்பால் பிளேயர் கோல் மிஸ் பண்ணிட்டா அந்த ஷாட்டை ஏன் அப்படி அடிச்சேன்னு கேட்கலாம். ஆனா உனக்கு ஆடவே தெரியலன்னு சொல்லக்கூடாது. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. சில நேரம் நம்ம டீமோட ஸ்டார் பிளேயருக்கு ஈகோ வந்துடலாம். அதை சரி செய்ய இந்த ஃபோர் இ விதியை பயன்படுத்தலாம். முதல்ல ஈகோ தலை தூக்கும். அதனால தப்பு மேல தப்பு பண்ணுவாங்க. அப்போ அந்த உண்மையை அவங்களுக்கு புரிய வைக்கணும், எக்ஸ்போஜர். கடைசியா அவங்க திருந்தி வர பச்சாதாபத்தோட உதவணும். ஈகோ, பிழைகள், அம்பலப்படுத்துதல், பச்சாதாபம். இதுதான் அந்த ஃபோர் இ. அதிகாரம் கையில இருக்கும்போது ஆணவத்தை கொஞ்சம் குறைச்சுக்கிட்டா உண்மையான மரியாதை தானா கிடைக்கும். ஒரு தலைவர் தான் அதிகாரத்தை அகம்பாவம் இல்லாம பயன்படுத்தும் போது டீம்ல இருக்கிறவங்க மனசார அவரை மதிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் உண்மையான தலைமை பண்பு. சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த ஏழு உத்திகளையும் எப்படி மறக்காம ஞாபகம் வச்சுக்கிறது? அதுக்கு தான் இப்போ ஒரு சூப்பரான மெமரி ஹேக்கை பார்க்க போறோம். நாம பார்த்த ஏழு உத்திகையையும் ஞாபகப்படுத்தி பாருங்க. பிணைப்பு க்ளூ, தீப்பொறிகள் ஸ்பார்க்ஸ், ஆற்றல் எனர்ஜி, வெளியீடு அவுட்புட், ஈகோ ஈகோ, அதிகாரம் அத்தாரிட்டி, அப்புறம் நம்பிக்கை ட்ரஸ்ட். இதோட மொத எழுத்துக்களை எடுத்தா ஜிஎஸ்சி ஓஇஏடின்னு வருது. இதை ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ஆனா அதையே ஜிஎஸ்சி ஓஇஏடி அப்படின்னு பிரிச்சு பாருங்க. இப்போ ஈஸியா இருக்குல்ல?
இப்போ அந்த ஜிஎஸ்சி ஓஇடிங்கிறத ஒரு டீம் டின்னர் சீனா கற்பனை பண்ணி பாருங்க. முதல்ல டேபிள்ல இருக்கிற ஒட்டும் ஸ்பக்கெட்டி, அதுதான் நம்மளோட பிணைப்பு. அடுத்து மெழுகுவர்த்தியோட தீப்பொறிகள், அதுதான் உந்துதல். சுறுசுறுப்பா சர்வ் பண்ற வெயிட்டர், அவர்தான் நம்ம ஆற்றல். சாப்பாட்டோட சுவையை விமர்சிக்கிறோம், அது வேலையோட வெளியீட்டை விமர்சிக்கிற மாதிரி. அங்க ஒருத்தர் எல்லாரோட கவனத்தையும் ஈர்க்க பாக்குறார், அதுதான் ஈகோ நட்சத்திரம். செஃப் ரொம்ப பணிவா ரெசிபியை சொல்றார். கடைசியா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் நம்புறதால அந்த டின்னர் சூப்பரா அமையுது. பாத்தீங்களா? இப்ப இந்த ஒரு காட்சி மூலமா ஏழு உத்திகளும் உங்க மனசுல பதிஞ்சிருக்கும்.
இந்த பிளே புக் இப்போ.